தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாது பாதுகாத்து வழிநடத்துவீராக. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானத்தின் சுடரை வழங்கும் நல்லாவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானதன் சுடரை வழங்கும் நல்லாவியே. மெய்ஞான வெளிச்சமாய் மேவிடும் ஆவியே, மேன்மைகள் யாவிற்கும் முதலான ஆவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானதன் சுடரை வழங்கும் நல்லாவியே. தெய்வீக கொடையேழும் அருள்கின்ற ஆவியே, தேவனின் திருவடியே பரிசுத்த ஆவியே, நேசமான இன்ப ஒளி நிறைவிக்கும் ஆவியே, நெஞ்சுருகி அழுவோரை இளைப்பாற்றும் ஆவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானதன் சுடரை வழங்கும் நல்லாவியே. விண் எழுகின்றது ஆதவன் தணலாய், கண்விழி இழந்து காலம் காலமாய், நேர்வழி விட்டு தவறியதாலே தீமை ஒழிய தீப்பிழம்பு எழுந்தது. நம் ஒளி கிறிஸ்துவே அமைதியை அருள்வார். நம் தூய உள்ளமே அவருக்கு உரிமையாகும். நம் இதழ் கபடற்ற சொற்களை மொழிக, நம் உணர்வெல்லாம் இருளினை பகைக்க. இறைவா, எம் உடல் கறைப்படாமலும் நாவும் புரளி பேசாமலும் கண்ணையும் கையையும் அடக்கி ஆள்வோம். இந்நாள் முழுவதும் இதமாய் வாழ்வோம். வைகறை தொடங்கி மாலை வரை நம் செய்கை அனைத்தும் ஒளியுற காண்கிற தந்தையை, மகனை, தூய ஆவியாரை சிந்தையில் இருத்தி சேவை புரிவோம். ஆமேன். எத்துணை அருமை இறை உமதில்லம், அதில் வாழ்ந்திடுவோர் பேறு பெற்றோரே, பேறு பெற்றோரே. எளிய என் ஆன்மா ஆண்டவா உமது ஆலய முற்றத்தில் ஆர்வமுடன் விரும்பி சென்றிட விரைந்து இறைவனை காண, சென்றிட விரைந்து இறைவனை காண என்னுள்ளமும் என்னுடலும் மகிழ்ந்திடுமே. அடைக்கலம் தேடும் குருவிக்கு வீடும் குஞ்சுகள் காக்க கூடும் கிடைத்தது போல் அனைத்தையும் காக்கும் அரசே இறைவா, அனைத்தையும் காக்கும் அரசே இறைவா, அடைக்கலம் எனக்கு உம் திருப்பீடங்களே. எம் கேடயமாம் இறைவா எம்மேல் உம் அருட்பாவை செலுத்திட விரைந்தருளும். நீரபிஷேகம் செய்தவர் மீது, நீரபிஷேகம் செய்தவர் மீது உம் அருட்பார்வையை திருப்பிடுவீரே. அனைத்திற்கும் மேலாம் இறைவன் எனக்கு பேரொளி கதிரோன் அரணென இருக்கின்றார். அருளும் மாண்பும் தந்து என் நலனும், அருளும் மாண்பும் தந்து என் நலனும் மறுப்பதில்லை அவர் மாசின்றி நடப்போர்க்கே. எத்துணை அருமை இறைவா உமதில்லம், அதில் வாழ்ந்திடுவோர் பேறு பெற்றோரே, பேறு பெற்றோரே. அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். பிரிவு 66, இறைச்சொற்றொடர்கள் 1 மற்றும் 2. ஆண்டவர் கூறுவது இதுவே: விண்ணகம் என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை. அவ்வாறிருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள்? எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன்? இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின, இவையாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ள வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவருக்கு நாம் புனிதத்தோடு பணிபுரிவோம். அவர் நம் பகைவரின் கைகளில் நின்று நம்மை விடுவிப்பார். மன்றாட்டுக்கள். இறைவா, கிறிஸ்துவோடு இந்நாளை துவங்குவோம். அவை நமக்கு அளித்த அனைத்திற்கும் நன்றி கூறுவோம். அவருடைய ஆசி நமக்கு அளிக்க அவரிடம் வேண்டுவோம். இயேசுவே, எங்களின் பொருட்டு தந்தையிடம் நீர் உம்மையே கையளித்தீர். எங்கள் காணிக்கையை உம்முடைய காணிக்கையோடு இணைத்தருளும். எங்களை ஆசீர்வதிக்க உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, நீர் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர். உம்மை போன்று நாங்களும் பிறரை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும், வரம் தாரும். நல்ல ஆயனாம் இயேசுவே, இந்நாளின் தொடக்கத்திலேயே உமது ஒளி எங்கள் உள்ளங்களில் ஒளிர்வதாக. அது உலகில் பிறரன்பாக மிளிர்வதாக. அதற்கு தேவையான வரங்களை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவே, நோயாளிகளுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் உம்மீது கொண்ட நம்பிக்கை வளர்வதாக. அவற்றின் வழியாக நாங்களும் அவர்களுக்கு எங்கள் ஆன்மீக வளர்ச்சி படிகளில் அவர்களுக்காக ஜெபிக்கும் ஆசீர் தந்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். என்றும் வாழும் எல்லாமல்ல கடவுளே, எங்கள் உள்ளங்களில் நின்று பாவ இருளை போக்கவும் அவற்றை உண்மை ஒளியாகிய உம் மகன் கிறிஸ்துவிடம் எங்களை கொண்டு வந்து சேர்க்கவும் காலை, நண்பகல், மாலை வேளைகளில் உம்மை வேண்டுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியே, நீரே எம்மை உம் திருமகனின் பாதுகாப்பில் வழியில் வழி நடத்த வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் நன்னாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.